Hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா என்ன வீடியோ ராமா?
இன்னைக்கு நாங்கள் வந்து பொங்கல் ஷாப்பிங்
இன்னைக்கு வந்து பொங்கல் ஷாப்பிங்ன்றதை விட நாங்கள் வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். எப்பயுமே இருக்க ட்ரெஸ்ஸே போட்டுக்கிடுவோம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் தம்பிக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷாப் ஓப்பனிங்க்கு அண்ட் பொங்கல் எல்லாத்துக்கும் சேர்த்து purchasing
ட்ரெஸ் எடுத்து வண்டி சவுண்டாக கேட்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க.
வேற லெவலாக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஆக்சுவலி நாங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக வந்தோம், அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எந்த கடைன்னு காட்டுறேன் இருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்
இது நேற்று தான் ஓப்பனிங்கு, இன்னைக்கு தான் வந்து
ராம்யோகா கையில் ஓப்பன் பண்ணப்பட்டது.
உனக்கு தல்றா லொக்கேஷன். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா?
சாரியா நாங்கள் இருப்பேன். ஷாப்பிங்காக வந்தோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ப்ரொமோஷன் இங்க இருந்துச்சு.
எனக்கு ட்ரெஸ் எடுக்கலை, ஆனால் கிடைக்கல.
எனக்கும் என்ன எடுத்தேன், எனக்கு என்ன எடுத்தேன்,
நீங்கள் செப்பல் 2 செப்பல் எடுத்தீங்க, மைக்கு 6 சட்டை 6 பேண்ட் எடுத்துருக்கீங்க.
6ல 3 பேண்ட் தான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட் எடுக்கணும்னு நிறைய கடையில நான் தேடினேன், கிடைக்கவே இல்லை.
ஆனால் இங்கே கிடச்சிருச்சு.
இங்க கிடைச்சிருச்சு. அதனால ஒரு 4 சட்டை எடுத்தோம். அண்ட் வந்து 3 பேண்ட் எடுத்தோம். எதுக்காக அப்படின்னா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்காக, இன்னொன்னு வந்து ஷாப் ஓப்பனிங்காக. என்னோட சேலைக்கு மேட்சா, என்னோட சேலை ஆக்சுவலி எனக்கு ப்ரொமோஷனுக்காக வருது. ஒரு சேலை சூப்பரான சேலை, செம்ம சேலை வருது. அது வந்து பிளவுஸும் பாத்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வருது. அதனால அதை போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ராமனுக்கும் வந்து ஷாப் ஓப்பனிங்க்கு ட்ரெஸ் எடுத்துக்குவோம். எங்களுக்கு பொங்கலை விட இப்ப ஷாப் ஓப்பனிங் தான் எங்களுக்கு பொங்கல், தீபாவளி செலிப்ரேஷன் எல்லாமே. அதனால அப்ப பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சூப்பரா வந்து எடுத்து வச்சிருக்கோம். ராமனுக்கு மட்டும் ஷர்ட்டும் பேண்ட்டும் தேடணும், அதை மட்டும் பார்த்துட்டு எடுத்துக்கலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்டான வீடியோவா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க பொங்கல் ஷாப்பிங்காக வந்திருக்கோம்.
பொங்கல் ஷாப்பிங் எங்கே வந்திருக்காங்க? கடையை பாருங்க, கடல் மாதிரி இருக்கு.
அப்படி சொல்லிட்டு ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கோம். ஜெயச்சந்திரனால ஜெயச்சந்திரன் ஆவடி சென்னையில வந்து ப்ரொமோஷனுக்காக வந்தோம். நீங்க எங்கேயாவது ஆவடியில இருக்கீங்கன்னா நேத்து தான் வந்து
உன்னுடைய சேலை அங்கே இருக்குல்ல, அந்த லாக்கில் இருந்துச்சு, மயில் கலெக்ஷன்.
நல்லா இருக்கா? எனக்கு ரெண்டு பேர் எடுத்து கூட, ரேட்டும் நல்லா அஃபோர்டபுளாவே இருக்குது.
அவ போட்டிருக்க சேலையிலே சிகப்பு கலரா? இது என்ன கலரா? பிங்க் கலரா?
பொட்டு கலர் காஞ்சனா புடவை.
டார்க்
காஞ்சனாவா?
ஆ,
காஞ்சனா கலரா இது?
காஞ்சனா புடவை, காஞ்சனா படத்துல காஞ்சனா மாதிரி கட்டிட்டாலும்.
ஓகே, நம்ம வந்து உனக்கு பார்க்கலாமா?
மேலே போகும்.
பொங்கலுக்கு நான் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் வேர் பண்ண போறேன். நல்லா இருக்குங்களா?
நல்லாவே இல்லை, இது ரொம்ப கிராண்டாக இருக்கு.
பரவாயில்ல. பொங்கல் ட்ரெஸ்
பொங்கல் ட்ரெஸ் பாருங்க, அரை ட்ரெஸ்.
கீழே வந்து ஸ்கர்ட்டு போட்டுக்கலாம், இல்லை ஜீன்ஸ் போட்டுக்கலாம்.
இது ட்ரெஸ் ஆகாது, மாடர்ன்.
நல்லா இருக்கு.
இது உனக்கெல்லாம் செட் ஆகாது. ஸ்லிம்மாக உள்ளவங்களுக்கு தான் இது. யானைக்கெல்லாம் போட முடியாது,
ட்ரெஸ் தான் எடுத்து தர மாட்டேன், இந்த ட்ரெஸ் தான் எடுத்து தரேன். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் என் வாழ்நாள கனவுல ஒல்லியாகி போடணும்னு நினைச்சுக்கிறேன்.
நடக்காது.
ஷாப் ஓப்பனுக்கு ராமே வந்து ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான். எனக்கு சாரி வருது, அதை நான் ஒரு சர்ப்ரைஸாக காமிக்கிறேன் அவங்க எல்லாட்டையும். மகிக்கு எடுத்தாச்சு.
அது கயிறு மேலே போயிட்டு அது என்ன மேலே ஊக்கு
நல்லா இருக்கா ராமா?
நல்லா இருக்கு.
நீலாம்பரி.
எனக்கு ஒரு கண்ணாடி. இது பேர் அசிங்கமா இருக்கு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, வச்சுக்க.
எனக்கு நல்லா இருக்கா? காட்டு. அம்மா.
குட்டீஸ் எல்லாருமே ஷாப்பிங் வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நிறைய வேலைகள்லாம் முடிந்து விட்டது. இப்போ வந்து ராம் மகி ஸ்கூல்லேருந்து கூப்பிட போயிருக்கான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட வீடியோவில் இந்த ஒரு சும்மா ஒரு ரீல்ஸ் போட்டேன் மகிழனோடதுல. அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் எங்கக்கா வாங்குனீங்க இதெல்லாம் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. மகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து நிறையவே வாங்கி மேலே ஷோ பண்ணியிருக்காரு. அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இந்த இடத்துல மேலே ஷோ பண்ணியிருக்காரா, இந்த மாதிரி ஷோ பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து பிடிச்ச ஃபேவரட்டான காரு, பெரிய பெரிய கார்லாம் ஷோ பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கும் ஒரு கார் வாங்கிட்டேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணான்னா ராம் வந்து ஒரு மீன் வளர்த்தான். இந்த இருக்குல்ல இந்த ஸ்பைடர் மீன் மகி ராம் வளர்த்தான். அதை பார்த்துட்டு வந்து அம்மா நானும் மீன் வளர்க்குறேன், எனக்கு மீன் தொட்டி வேணும்னு சொன்னோன்னே அவனுக்கு வந்து ஒரு மீன் தொட்டி வாங்கி இந்த மாதிரி மீன் 2 மீன் அதே மாதிரி பத்திரமா வளர்க்குறான். ராம் எப்படி வளர்ப்பாரோ அதே மாதிரி அது ஃபுட்டு போடுறது, அது கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே மகி தான். இது அவன் ராம் மேலே கார் வாங்கியிருக்கோம், அம்மா எனக்கும் கார் வாங்கித்தாமான்னு சொன்னான். சரி, லாஸ்ட் டைம் ஒரு கடைக்கு போயிருந்தப்ப இந்த குட்டி குட்டி கார் வாங்கினேன் ஃபஸ்ட்டு. இந்த இருக்கு இல்லையா, இந்த குட்டி கார் வாங்கி ஒரு 4 கார் கொடுத்தேன். அதை பார்த்துட்டு அப்போ இன்னொரு கடைக்கு போகும்போது இந்த காரை பார்த்துட்டான். அதாச்சும் இது வந்து ஃபார்ச்சுனர்னு நினைக்கிறேன்.
அந்த கார் வாங்கி இது எனக்கு வாங்கித்தாமா அப்படின்னு சொல்லி இது வாங்கினோம். அதுக்கடுத்து வந்து இப்போ நாங்கள் ரீசெண்ட் சென்னைக்கு போனோம்ல, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கார் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கான். அப்படியே அடுக்கி வச்சுட்டு போயிருக்கான். அப்படியே இருக்கணும். அவன் எப்படி அடுக்கி வச்சுட்டு போனால் அதே மாதிரி இருக்கும். நேற்று ஒரு மாதிரி அடுக்கி வச்சுட்டு போயிருந்தான், இன்னைக்கு ஒரு மாதிரி அடுக்கி வச்சுட்டு போயிருக்கான். இந்த கார் இந்த மாதிரி ஒரு 20 கார் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. சரி ஓகே அவன் எனக்கு வாங்கி கொடுப்போமே அப்படின்னு தான் கொடுத்து. ஆன்லைன்லாம் நான் வாங்கலை. ஷாப் ஒவ்வொரு ஷாப்பில் ஏதாச்சும் திங்ஸ் ஏதாவது வாங்க போகும்போது, ஒரு குட்டியான ஏதாச்சும் ஷாப்புக்கு போகும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி கார் அவனுக்கு பிடிக்கும்னால வாங்கி கொடுத்தேன். மற்றபடி ஆன்லைன்லலாம் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுக்குற அளவுக்கு நம்ம இல்லை. ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கலை. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கார் பார்த்தீங்கன்னா அச்சுமா வந்து வாங்கிட்டு வந்தது ஐயப்பன் கோயிலிருந்து. அச்சுமா வந்து மகிழனுக்கு வாங்கிட்டு வந்த கார். இந்த காரில் வந்து ஒரு என்னென்னா எல்லா கதவுமே திறக்கலாம். இது 1500 ரூபா ஒரு காரு. இது எல்லாத்தையுமே நம்ம திறந்து வச்சுக்கலாம். பின்னாடி இருக்க திறக்கலாம். திறக்குதா? இது டாப்பும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இதையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இருக்குல்ல, இது வந்து 1500 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தால் செம்ம வெயிட்டாக இருக்கும் இந்த காரு. கீழே போட்டாலும் உடையாதான், அந்த அளவுக்கு ஒரு வேறு லெவல் காரு. இந்த கார் வந்து அச்சுமா வந்து மயிலனுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தது. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகி எல்லா கடையிலையும் போய் போய் வாங்கினது. இந்த 20 கார் இதில் இருக்கும். அதெல்லாம் இங்கே வாங்கினது தான். இதில் 20 கார் வந்து நான் இப்போ போயிட்டு வந்தேன்ல சென்னைக்கு, அப்போ வாங்கினது. மற்றபடி எதுவுமே ஆன்லைனில் ஆர்டர் போட்டு அதெல்லாம் வாங்கலை. அவன் தான் ஏதாவது ஒரு கடைக்கு போகும்போது பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து வைப்பான். ராமே வைக்கிறனால அதையே பார்த்து பண்ணுறான். அவங்க அப்பா என்ன பண்ணா, நம்ம எனக்கு வாங்கித்தான் நானும் வச்சுக்கிறேன், அப்பா மட்டும் கார் வாங்கி வச்சிருக்காரு தொடாமல் அப்படின்னு சொல்லி அவன் வந்து எடுத்து எடுத்து வச்சு தான் விளாட்றது. மற்றபடி வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டுலாம் வாங்கலை. ஆனால் ஆன்லைன்லேயும் எனக்கு தெரிஞ்சு விற்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு டைரி மில்க் வாங்கியிருக்கேன். மயிலனுக்கு இப்போ ஃபேவரட் ஆயிடுச்சு டைரி மில்க்னா. வாங்கி கொடு. மஹி இங்கே வா, உனக்கு என்ன வாங்கியிருக்கேன் அம்மா?
டைரி இருக்கு.
இந்தா. யார் வாங்கி கொடுத்தது?
நீ தான்.
நான் தான் சொல்லலாமா? ஏன் அப்படி சொல்லணும்?
நீங்க தான்மா.
சரி, குட் பாய். ஸ்கூல்ல எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க மகிழனுக்கு? சாப்பிட்ற மயிலா?
டைரி இருக்கு.
அம்மாக்கு என்ன பண்ணுது?
காத்தடிக்குது.
அம்மாக்கு நீ என்ன பண்ண? காய்ச்சல் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, நீ எனக்கு என்ன பண்ண?
மாத்திரை கொடுத்த நாளைக்கு.
அம்மா போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி ஊசி போட போகிறாங்களாம்.
எதுக்கு?
அம்மாவுக்கு முடியலல்ல.
எதுக்குமா?
அம்மாவுக்கு முடியலல்ல சாமி. உனக்கு நாளைக்கு காம்படிஷன் இருக்கு மயிலா.
ஆமா. எதுக்கு? என்னது?
காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, அவ்வளோ ஆசையாக இருந்தேன் அம்மா. போ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அம்மா கொஞ்சம் கொடுக்குறியா?
ஆமா.